ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான டேஸ்டியான ஒரு பருப்பு உருண்டை குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் இட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை, கூடவே வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிறது இல்லை, கண்ணாடி பதம் வந்தாலே போதுமானது. வெங்காயம் வதங்கின உடனே வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வரணும். வதங்கினா தான் நம்மளுக்கு குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கூடவே நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், அதாவது குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் காரம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு போதுமானதுனால நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது லைட்டாக கிளறி விட்டுட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கலாம். ஏன்னா இந்த மசாலா எல்லாம் வெந்து வந்தால் தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தாராளமாக ஒரு 3 டம்ளர் தண்ணி கூட நீங்கள் இட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அந்த மசாலாலாம் வெந்து வரணும். இப்போ அதில் குழம்புல போடுறதுக்கான உருண்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து காலையிலேயே 50 துவரம்பருப்பு, அந்த 50 கடலைப்பருப்பு, 3 காஞ்ச மிளகா ஊற போட்டு வச்சுருந்தேன். அதை எடுத்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறதுல கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். 3 காஞ்ச மிளகா, 50 துவரம்பருப்பு, 50 கடலைப்பருப்பு போட்டு மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அரைச்ச விழுதை எடுத்துட்டு கொஞ்சமாக வெங்காயம், உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி தனியாக வச்சிடலாம். குழம்பு ரெடியானதும் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாக உருட்டிக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி நம்மளுக்கு வந்து குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த உருட்டி வச்சுருக்க உருண்டைங்களை வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, ரொம்ப கொதிக்கக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு சின்ன ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம தனித்தனியாக போட்டுடணும். இப்போ போட்ட உடனே வந்து நம்ம கரண்டி விட்டு கிளறிடக்கூடாது, உருண்டை வந்து உடஞ்சிரும். உருண்டை உடையாமல் இருக்கிறதுக்காக நம்ம கிளறாமல் வைக்கணும். இந்த மாதிரி அதில் இருக்க அந்த குழம்பையே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அது மேலே ஊற்றி விட்டுட்டு கிளறாமல் அப்படியே வச்சிடணும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம விட்டுறலாம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விடலாம்.
அப்போ உருண்டை வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துடும். நம்மளுக்கு கிளறாமல் இருக்கிறதுனால, சிம்லையும் இருக்கிறதுனால வந்து அந்த உருண்டை வந்து உடையாது. இப்போ அந்த மூடியை எடுத்துட்டு நம்ம இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி விட்டுக்கலாம். உருண்டைங்களை ஒரு பக்கம் வெந்திருக்கும், அதனால் நம்மளுக்கு திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும், உடையாது. இன்னொரு பக்கம் திருப்பி விட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக உருண்டை ஃபுல்லாமே நல்லா வெந்துடும். இப்போ குழம்பு நல்லா இப்போ கிளறி விடலாம். இந்த டைமில் வந்து நம்ம குழம்பு நல்லா கிளறி விடலாம். கிளறி விட்டுட்டு இதில் வந்து தேங்காய் ஆட் பண்ணணும். நம்ம தேங்காய் அரைச்சி வைக்கணும். அதுக்கு வந்து தேங்காயும் கொஞ்சம் சோம்பும் சேர்த்து அரைக்கிறதா இருந்தால் அரைக்கலாம், இல்லை வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி கூட நம்ம அது கூட சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சி ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு, கொஞ்சம் தண்ணி என்ன இந்த டைமில் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும், ஏன்னா அது வந்து திரும்பவும் கெட்டியாக ஆகும் நம்மளுக்கு. கொஞ்சம் தண்ணி விட்டு கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அடுப்பை வந்து ஹையில் வச்சுக்கலாம். அடுப்பில் ஹையை வச்சு உங்களுக்கு நல்லா ஃபுல் ஸ்ட்ரீம் வச்சு ஒரு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் திரும்பவும் உங்களுக்கு வற்றிரும். இப்போ கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து கருவேப்பிலை மல்லி ரெண்டையும் தூவி விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். இது சுடு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லை, ஏன்னா அதிலே நம்ம உருண்டை போட்டிருக்கோம் இல்லையா, அதுவே நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு சரியானதாக.